Praise Jesus. Pastor John Jebaraj அவங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறவங்களுக்காக நன்றி. Yesterday, God revealed a few things which is really, really, really put me in a strong faith to pray in this matter. First of all, to pray for Pastor John Jebaraj's protection. The Lord revealed a few things, but I claimed the angelic protection and I tried to gather more information. I will come up with a new video with those information. However, this is very solid. இது ரொம்ப உறுதிப்படுத்தப்பட்ட காரியம். இது ஜாதி mixed with politics and two well-known ministers very strongly behind. அந்த மினிஸ்டர்ஸ் டைரக்டாக இன்வால்வ் ஆனாங்களான்னு தெரியாது. ஆனால் தீவிரம் என்ற பேரில் அவங்க உருவாக்கின தீவிரவாதிகள் அவங்க பண்ண இந்த காரியம். Why Jesus redeems ministry. ஒரு நாள் முழுக்க பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவங்களுடைய அரெஸ்ட்டை ஏன் ரிலே பண்ணாங்க? Why Jesus redeems ministry, Mohan C Lazarus அவர் பேர். அவருடைய டீமில் இருக்கிற ஒரு ஆள் சொல்லி காமெண்ட் போட்டு வீடியோ போட்டிருக்கார் சண்டே. கோமாளி தற்கொலை செய்து கொள்ளுவானா, ஒரு joker he is attending suicide அப்படின்னு சொல்லி அவர் காமெண்ட் போட்டிருக்கார். அப்போது எதுக்காக இந்த லீவுக்கு முன்னாடி அவரை வச்சாங்க? ஏன் சூசைடுன்ற வேர்டை யூஸ் பண்ணுறாங்க? ஏன் இந்த காரியத்தை திரும்பி திரும்பி டே ஃபுல்லாக ரிலே பண்ணாங்க? அந்த சார்ல்ஸோ அந்த who ever the advocate, அவர் ஏன் இந்த சபையோட கனெக்டாக இருக்காரு? அவர் சொல்கிற அந்த காரியமும் இவங்க சொல்கிற அந்த காரியமும் ஏன் ஒன்றா இருக்குது? பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவங்க சர்க்காஸ்டிக்காக பேசின அந்த வீடியோலலாம் பார்த்தாலும் இவருடைய இந்த மோகன் சி லாசரஸ் அவருடைய இமிட்டேஷன் ப்ரெட்டென்ஷன் அவர் பண்ணுறதுனால இதை பர்சனலாக எடுத்து எந்த அளவில் இதை செஞ்சுருக்காங்க. இன்னும் ஒரு காரியத்தை ஏர்லி இந்த மார்னிங் கர்த்தர் என்னோடு பேசினார். தேவஜனமே, இது நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு சின்ன காரியம் இல்லை. பாஸ்டர் ஏப்ரஹாம்னு ஒருத்தர், அவர் யூகேலேருந்து வந்து லாஸ்ட் இயர் அவர் இறந்துட்டார் திடீர்னு, உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேக்ரவுண்டு, அவருடைய மினிஸ்ட்ரி நான் கேட்டதில்லை. ஆனால் அந்த அவருடைய மரணத்துக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரியம் இருக்குது. அது நார்மல் டெத்து கிடையாது. அந்த பாஸ்டர் அவருடைய பெலிவர்ஸ் எல்லாம் அவர் வந்து செல்லமே அப்படின்லாம் கூப்பிடுவார். என்னுடைய ஆவிக்குரிய தகப்பன் ஒருத்தர், அவரால் நான் முத்திரை செய்யப்பட்ட ஊழியக்காரி, தெரிஞ்சுக்கோங்க, 20 வருஷத்துக்கு முன்னாடி. இருந்தாலும் நான் இதை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். Agustine Jebakumar அண்ணா அவங்களுடைய டீம்லேருந்து உருவான சில தீவிரவாதங்கள் கிறிஸ்டியானிட்டியை யூஸ் பண்ணணுன்றதுக்காக அவருடைய காமெண்ட், அவருடைய ப்ரீச்சிங்கை யூஸ் பண்ணி இதுக்கு பின்னாடி இருந்து செஞ்சுருக்காங்க. இப்போ நம்ம எல்லாரும் ஜெபிக்க வேண்டியது பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவங்களுடைய ப்ரொடெக்ஷன். பாஸ்டர் ஏப்ரஹாம் திடீரென்று எப்படி கொல்லப்பட்டார்? திடீர் நார்மல் மரணம் யார் ரிப்போர்ட்டு? அவருக்கு ஸ்லோ பாய்சன் கொடுத்தாங்களா? இப்போ தற்கொலை தற்கொலைன்னு சொல்லி ஏன் இந்த ஜீசஸ் ரிடீம்ஸில் மோகன் சிலாசரஸ் அவருடைய டீம் மெம்பர்ஸ் பேசுகிறாங்க? அந்த அட்வொகேட் ஏன் திரும்பி இதே ஜாதி பிரச்சனையும் மோகன் சிலாசரஸ் பிரதரை இவர் ப்ரிட்டன் பண்ணி சர்க்காஸ்டிக்காக பேசுனதையும் ஏன் சொல்கிறார்? இதை ஏன் அவங்க முடிஞ்சு போன ஒரு pocso நல்லிஃபை ஆன ஒரு காரியத்தை ஏன் எடுத்து செய்கிறாங்க? கர்த்தர் அநேக காரியங்களை திறந்திருக்கிறார். நேற்று ரெக்கார்ட் பண்ண அந்த ஜபத்தையே நான் மறுபடியும் இதுக்கு பின்னாடி ப்ளே பண்ண போகிறேன் உங்களுக்கு. இதுக்கு முன்பாக இதை கேட்குற, இதுக்காக துணை நிற்கிற, இதுக்காக ஜெபிக்கிற உங்கள் மேலே இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை நான் பேசுகிறேன். ஏஞ்சலிக் ஃபோர்ஸை நான் பேசுகிறேன். Raphael angels, I charge you right now upon those who are supporting in this justice matter. Even the angels Michael, I charge you in this justice matter. Gabriel angel, I charge you in this justice matter. Throne of God, invoke in this name of Jesus Christ. I engage the throne of God, I engage the justice of God, I engage the angels of God, I engage the angelic army in this place. Lord, release your sword of God against our enemies of God. Shatter the camp of God. Enemies கேம்புக்குள்ளெல்லாம் நான் கன்ஃபியூஷனை பேசுகிறேன் அப்பா. இதோ இவருக்கு விரோதமாக ஒரு கேஸை கிரியேட் பண்ணிட்டு, ஆனால் அந்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கையில் ஆண்டவரே இன்னும் போலீஸ், ஆண்டவரே காவல்துறை, இவங்களுடைய டிவி நிறுவனம் ஏன் இன்னும் நிறுத்தப்படாமல் இருக்குது? ஏன் இன்னும் என்கொயர் பண்ணாமல் இருக்காங்க? ஏன் இவங்க இன்னும் இவ்வளோ துணிகரமாக பேசிட்டு இருக்காங்க? அப்பா, இதற்காக ஒரு விஜிலண்ட் ஃபோர்ஸை நான் ஆண்டவரே ஹெவன்லி ரெல்ம்லேருந்து நான் ரிலீஸ் பண்ணுகிறேன் ஆண்டவரே. உம்முடைய விஜிலண்ட் ஃபோர்ஸ் அப்பா, இதோ இவர்களுடைய காரியத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். கேட்கிறவர்களை தொடர்ந்து ஜெபிக்கிறவர்களை நீர் ஆசீர்வதியும். தொடர்ந்து கர்த்தாவே எங்களோடு துணை நிற்கிறவர் நீர். இந்த யுத்தம் கர்த்தருடையது என்பதை நிரூபிக்கும்படி பெரிய காரியங்களை செய்வீராக. ஜெபிக்கிற, சப்போர்ட் பண்ற பிள்ளைகளை ஆசீர்வதியும். இவர்கள் வர வர பலுகுவார்கள். இதோ எங்களுக்கு விரோதமாக இருக்கிறவர்கள் வர வர குறுகி போவார்கள் அப்பா. இது உம்முடைய கவனன்ட்டுபடி இது அப்படி ஆகும் ஆண்டவரே. உம்முடைய ஷலோமை நான் உம்முடைய பிள்ளைகளுக்கு பேசுகிறேன், ஆசீர்வாதங்களை பேசுகிறேன். In Jesus name I pray. Amen. Thank you all. God bless you all.
Who are you to confess, to decree, to proclaim? அந்த ஸ்டோரியே இல்லைனா யார் சொன்னது? அந்த ஸ்டோரி என்னைக்குமே முடியாது. அந்த ஸ்டோரி என்னைக்குமே முடியாது. பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் ஐயாவுக்கு ஒரு கஷ்டமும் வராது. அவரை பேசினவங்க எல்லார காட்டிலும் கர்த்தர் அவரை உயர்த்துவாரு. தேவனாகிய கர்த்தர் அவருக்கு தீர்க்காயுசும் நீண்ட ஆயுசுமா இருக்கிறாரு. எல்லா கொலை பண்ற ஒரு பாதகத்தை உள்ள வச்சுக்கிட்டு வெளியில ஆவிக்குரிய வேஷம் போடுற எல்லாத்தையும் கர்த்தர் பிடுங்கி போடுவாரு.
The Lord redeemed him. The Lord saved him. The Lord restored him. Who are you to condemn? அப்போ வெளியரங்கமா தெரியுது அவர் உயிரோடே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணம் எல்லாம் எங்க இருக்குன்னா, எங்க இருக்குன்னு தெரியுமா? சும்மா பெலிவர் ஃபார்ம்ல மனைவி ஃபார்ம்ல எல்லாம் இல்ல. ஊழியக்காரங்க, நான் ஒண்ணு ஒண்ணு கோத்ரு பண்ணி பண்ணி சொல்றேன், கேர்ஃபுல்லா பேசுறேன். ஊழியம் என்ற பேர்ல இயேசு நாமத்தை வழங்கி கொண்டிருக்கிற அவங்க பேர்ல இருந்து வரக்கூடிய இந்த ஆவி அவர் இருக்கவே கூடாதுன்னு நினைக்கிறாங்கங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்க லாவை யூஸ் பண்ணுவாங்க, நாங்க ஜெபிப்போம், எல்லாமே வெளியே கொண்டு வருவோம். ஆனா உள்ளத்துல இருந்து வரக்கூடிய அந்த டெத்து ஸ்பிரிட்டு, அந்த ஜலசி ஸ்பிரிட்டு, இது எல்லாத்தையும் இன்னைக்கு பைண்ட் பண்ணி நம்ம ஜெபிக்கிறோம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல. அப்பா ஸ்தோத்திரம், thank you ஆண்டவரே. அப்பா இந்த நேரத்துல மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் சங்காரம் எங்கே என்று சொல்லி மரணத்தின் கூறுகளை உடைத்து கிறிஸ்த இயேசு, இதோ நீர் ஆல்பாவும் ஒமேகாவுமா இருக்கிறீர், ஆதியும் அந்தமுமா இருக்கிறீர். இதோ மரித்தேன் ஆனாலும் சதா காலமும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னீர். மரணத்திற்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோலை உடையவராய் இருக்கிறேன் என்று சொன்னீர். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆண்டவரே, பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவர்களுக்கு விரோதமாய், அவர் ஆயுசுக்கு விரோதமாய், அவருடைய ஹெல்த்துக்கு விரோதமாய், அவருடைய ஊழியத்துக்கு விரோதமாய், அவருடைய பிளெஸ்ஸிங்க்கு விரோதமாய் ஆண்டவரே எழும்பி இருக்கிற அந்த கொலை பாதக சவுலின் ஆவிகள், அப்சலோமின் ஆவிகள், அகித்தோப்பேலின் ஆவிகள், Athaliah spirit, Delilah spirit, Jezebel spirit, Python ஆவி, ரிலீஜியஸ் ஆவி, dragon spirit, I strip you off in the name of Jesus. We speak life and abundance. Zoe Soteria. Yeshua HaMashiach, Ruach HaKodesh, we release your blessing, your protection, your anointing, your power, your angelic guidance. Wherever he is, O God, he is guided, empowered, enriched, protected, preserved, enriched, empowered, multiplied, manifested for your glory, O God. Thank you for the restful increase that you are doing for his life, his ministry, his anointing, your presence in his life, your wisdom, your favor is expanding that human mind cannot even fathom. No eyes could see, no ears could hear. Not even he could imagine the blessings and the glory and the goodness and the mercy that you are releasing, pouring onto your son of God. He is your son of God. Even on the Mount Hermon, you told Jesus Christ is your beloved Son in whom I am well pleased. Even in the lowest place, Mount, that the river Jordan, you said the same, O Father.
In him I am well pleased. அப்பா, அவர் யோர்தான் போல ஒரு தாழ்ந்த பள்ளத்தாக்குல இருந்தாலும், இதோ ஹெர்மோன் மவுண்ட் போல பெரிய உயர்ந்த இடத்துல இருந்தாலும், நீர் நேசிக்கிற உம்முடைய குமாரன். தேவன் தம்முடைய ஒரே குமாரனை நேசித்து இவருக்காக அவரை கொடுத்தீர். இன்னைக்கு how Jesus is, so is he. அப்பா, இன்னைக்கு அதே போல ஒரே ஒரு நேசகுமாரன் எப்படி இருந்தா நீர் எப்படி நேசிப்பீர்? அப்படித்தான் நீர் உம்முடைய மகனாகிய John Jebaraj பாஸ்டர் நேசிக்கிறீர். எப்பவும் எங்களுக்கு தெரியும். ஆனா இந்த ஜனமெல்லாம் அறியும்படி உம்முடைய கிருபைகள், உம்முடைய வல்லமைகள், உம்முடைய மகிமை மகன் மேலே தங்குகிறதுக்காக, தாபரிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. இது ஆரோன் தலையிலே ஊற்றப்பட்ட அபிஷேகம் ஆண்டவரே. அப்பா, இதற்காக நிற்கிற பிள்ளைகளை கவனன்ட்டு படி ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, உம்முடைய ஆசீர்வாதங்கள் மழை போல பெருகட்டும் ஆண்டவரே. குடும்பங்களை ஆசீர்வதியும், ஊழியங்களை ஆசீர்வதியும். மெரைட்டல் பிளஸ்ஸிங்கை பேசுகிறேன், சோசியல் பிளஸ்ஸிங்கை பேசுகிறேன், ஃபைனான்சியல் பிளஸ்ஸிங்கை பேசுகிறேன். Thank you, Father. We bless you, Father. We appreciate you, Father. He who spared not his own son but delivered him for us, how shall he not also with him give us all things? If you know how to give good things for your children, how much more the Father who is in heaven give us good things for those who ask him. Lord God, you are sun and shield for them. You give grace and glory for them. No good thing will you withhold from those who walk uprightly. We bless your holy name. Lord God, you are sun and shield for him. You give grace and glory for him. No good thing will you withhold upon. Christ had redeemed us from the curse of the law. Lover and acquainted one was separated from Christ Jesus, O God. So he will receive the right person, friendship, community, encouraging friends, supporters, spiritual connections, O God. He will not be alone, O God. He will not be isolated, O God. He will not be rejected, O God. Thank you, Father. You hung on the cross as the picture of representation of the curse, O God. So he shall be blessed forevermore. Baruch Hashem Adonai. அதே போல ஆண்டவரே, இதோடு இணைந்து கொள்ளுகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் எக்ஸ்ட்ராடினரி பிளஸ்ஸிங் அப்பா, நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமான கிருபை, அதிகமான மகிமை கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதியும், குழந்தைகளை ஆசீர்வதியும், டீனேஜர்ஸ் ஆசீர்வதியும், யங்ஸ்டர்ஸ் ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஒய்ஃப்ஸ் ஆசீர்வதியும், ஹஸ்பண்ட்ஸ் ஆசீர்வதியும், பெரியோர்களை ஆசீர்வதியும். உலகமெங்கும் ஆண்டவரே இதோ இவருக்காக ஜெபிக்கிற அந்த ஊழியங்களை வித்தியாசப்படுத்தி ஆசீர்வதியும். நிற்கிறவர்களை ஆசீர்வதியும். நிற்கிறேன் என்று சொல்லி விழுந்து போவதற்கு ஏதுவாய் இருக்கிறவர்களோடு நீர் கன்விக்ட் பண்ணி கர்த்தாவே உம்முடைய நீதிக்கேற்ற கிருபை அவர்களுக்கு விளங்க பண்றதுக்காக ஸ்தோத்திரம். எல்லா துதிகன மகிமை உமக்கே ஏறெடுக்கிறோம். In Jesus name we pray. Amen. Thank you all. God bless you all. Amen.